அனைவருக்கும் வணக்கம். இன்று வர்ம வாசியோகத்தின் சூட்சமங்களை போக ஏழாயிரத்தில் எங்கெல்லாம் விளக்குகின்றார் என்பதை நாம் இங்கே தெள்ள தெளிவாக நாம் பார்ப்போம். போகர் ஏழாயிரத்தில் பாடல் எண் நூற்றி ஐம்பத்தி மூன்றிலிருந்து நூற்றி எழுபத்தி நான்கு வரை உங்களுக்கு இதனுடைய சூட்சமங்கள் எப்படி இருக்கணும், இந்த வாசியை எப்படி வசப்படுத்தணும், அதனுடைய தன்மைகளை எப்படி கொண்டு வரணும் அப்படின்றது போகர் பெருமான் வந்து தன்னுடைய சப்த காண்டத்தில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். நீங்கள் முந்நூறுக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா கூட அங்கே இருக்கின்ற வாசிகளை எப்படி வசப்படுத்துறது, சக்கரங்களை வந்து எப்படி கையாள்வது என்பது போன்ற ரகசியங்கள் முந்நூறுக்கு மேலே பாடல் முந்நூறுக்கு மேலே முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு கிட்ட வந்து எல்லாமே சொல்லிக்கிட்டு போவார். நீங்கள் த்ரூஅவுட் வந்து நீங்கள் வந்து சப்தகாண்டத்தில் நீங்கள் வந்து இந்த வா வா வர்மங்கள், இந்த ஆதார சக்கரங்கள், சக்கரங்களுடைய தூண்டுதல் இயக்கங்கள் போன்றவைகளை அவர் வந்து சொல்லிக்கிட்டே போயிட்டே இருப்பார். அதனால் என்ன பெனிஃபிட்ஸு அப்படின்றதும் சொல்லுவார். இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தது அப்படின்றத சொல்வார். தன்னுடைய குருநாதர் காலாங்கிநாதர் எனக்கு அருளி செய்தார், மூலரின் வழி வந்து இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து கிடைக்கப்பெற்றது அப்படின்னு சொல்லிக்கிட்டே போவார். இப்போ நாம் வந்து இந்த சப்தகாண்டம் இதில் வந்து நம்மளுக்கு போகர் பெருமான் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்றத நம்ம வந்து பாடலாக வந்து பார்த்தாக்கா அது வந்து ரொம்ப இதுவாக இருக்கும். அதை வந்து விளக்க உரையோடு நாம் வந்து பார்ப்போம். விளக்க உரையை உங்களுக்கு வந்து வாசிக்கிறேன். வாசிக்கிறதுல இந்த வர்ம வாசியோகம் பழகிறவங்க, நாமெல்லாம் பழகிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த பழகிட்டு இருக்கிறவங்க இந்த போகர் ஏழாயிரத்தில் போகர் பெருமான் எப்படியெல்லாம் இந்த வாசியோகங்களை அதை வந்து கையாள வேண்டும் என்பதை வந்து சொல்கிறாரு. அதனுடைய விளக்க உரையை நாம் இப்போது நான் வாசிக்கிறேன். அதை தயவு கூர்ந்து கேளுங்கள்.
நீ முதலில் மூலாதாரத்தில் சுவாசத்தை வைத்து படிப்படியாக முன்னேறு அப்படின்னு சொல்றார். மூலாதாரத்தில் சுவாசத்தை வைத்து படிப்படியாக முன்னேறு. ஏன் சொல்றாரு அப்படின்னாக்கா, நாம் மூலாதாரத்தை தான் வந்து முன்னாடி நாம் வந்து ஆக்டிவேட் பண்ணணும். மூலாதாரத்துக்கு அடுத்தது மூலாதாரத்தை ஆக்டிவேட் செய்துட்டு அடுத்த கட்டமாக சுவாதிஷ்டானத்தை ஆக்டிவேட் பண்ணணும். அதுக்கு அடுத்தது மணிப்புரகம், மணிப்புரகத்துக்கு அடுத்தது அநாகதம், அநாகதத்துக்கு அடுத்தது விசுத்தி, விசுத்திக்கு அடுத்தது ஆக்ஞை, ஆக்ஞைக்கு அடுத்தது குருபதம் என்று சொல்லக்கூடிய சகஸ்திர தலத்துக்கு நாம் மெல்ல மெல்ல ஒவ்வொரு ஆதார சக்கரங்களாக நாம் வந்து அதை இயங்க செய்து நாம் வந்து மெல்ல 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 மூலாதாரத்திலிருந்து வாசியை மெல்ல மேலேற்ற வேண்டும். மெல்ல மேலேற்றனாதான் வந்து எந்தவித பிரச்சனைகளும் இல்லாத வாசியானது மேலேறி செல்லும். இதுதான் வந்து வர்ம வாசி யோகத்தினுடைய அடிப்படை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலைகள் தான் வந்து நம்ம வந்து பயிற்சியின் போது உங்களுக்கு ஒவ்வொரு ஆதார சக்கரமாக எவ்வாறு இயங்குகின்றது என்பதை மிக தெல்ல தெளிவாக இங்கே வந்து தியரி கிளாஸில் வந்து எல்லாமே சொல்லிட்டு நூற்றி எட்டு வர்மங்களை இயக்குகின்ற முறைகளையும் சொல்லி கொடுத்துட்டு அதுக்கு உண்டான ஃபிசிக்கல் வர்மம் கலரி மூலயமா எவ்வாறு வந்து இந்த உடலை இயங்க செய்யுது, ஃப்ளெக்சிபிள் எக்ஸசைஸ் எல்லாம் வந்து சொல்லி கொடுக்குறோம். அதுக்கப்புறம்தான் வந்து இந்த வாசியோகத்தினுடைய தியரியை வந்து சொல்லி கொடுத்துட்டு அதை இயங்க செய்கின்ற முறைகளையும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ என்ன சொல்றாரு, இதை தான் சொல்றாரு போகர் பெருமான். சுவாசத்தை விட்டால் ஒன்றும் இல்லை. சுவாசத்தை நீ விட்டுட்டனா ஒன்றுமே இல்லை. இதன் மூலம் பேரின்பத்தை அடைவாய். இந்த சுவாசத்து மூலயமா நீ பேரின்ப நிலையை அடைவாய் அப்படின்னு சொல்றாரு. மனதால் தான் இவையெல்லாம் உண்டாயிற்று. இதுதான் மனதால தான் இதை எல்லாத்தையும் நாம் வந்து செயல்படுத்துகிறோம். உயிரின் இயக்கம் மனமா மனமாதலே ஆகும். உயிரின் இயக்கம் மனமாதல். மனதின் இயக்கம் சுவாசத்தால் ஆகும். மனம் எவ்வாறு முதல்ல வந்து மனதால் வந்து மூலாதாரத்தை இயங்க செய்கிறோம்.
மனதால் மூலாதாரத்தை இயங்கச் செய்து பிறகு அதை உடலால் இயங்கச் செய்கிறோம் மூலாதாரத்தை. அது மூலயமாக மூலாதாரத்தை இயக்கச் செய்து பின்பு வாசியை மெல்ல மேலேற்றுகின்ற தன்மை நாம் இங்கே வர்மவாசி யோகத்தில் நாம் கற்பிக்கின்றோம். இதை தான் வந்து இங்கே சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் மனம் சஞ்சலித்தால் மனம் பேய் போல் ஆயிற்று. மனம் சஞ்சலிச்சிருச்சுன்னா அது பேய் போல ஆடும், கண்ணாம்னான்னு அலைபாயும், அது ஆடாத ஆட்டமெல்லாம் பண்ணும். எதை பார்க்குறோமோ அதெல்லாம் அடையிறதுக்கு தோன்றும். எல்லாமே எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு எல்லாம் அப்படியே மனதால் எல்லாமே இதாகிடும். அதனால் மனதை வெல்ல வேண்டும், மனதை கட்டுப்படுத்த வேண்டும். மனம் கட்டுப்படுத்துவதற்கு எது மூல காரணம்? சுவாசம் ஒடுங்கிவிட்டால் மனம் ஒடுங்கிவிடும். அப்போ எது முக்கியம்? இந்த சுவாசம் ஒடுங்கிறது தான் முக்கியம். சுவாசம் ஒடுங்கி சுழிமுனையில் வந்து நிற்கும் பொழுது அங்கு மனமானது ஒடுங்கி விடுகின்றது என்பதை இங்கு வந்து தெள்ள தெளிவாக நாம் எல்லாருக்கும் பறைசாற்றுகின்றோம். இதை எல்லாரும் புரிந்து நாம் வந்து வர்ம வாசியோகத்தை செய்ய வேண்டும். அவ்வாறு இன்றி மனம் அசையாமல், கண்ணாமண்ணான்னு ஆடாத சஞ்சலிக்காத மனம் அசையாமல் தீபம் போல் நின்றால் அதுவே ஞானமாகும். மனம் அசையக்கூடாது, எந்தவித இதுவும் வந்து எண்ணமும் அங்கே வந்து சேரக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அதுதான் ஞானம், அங்கே தான் ஞானம் பிறக்கும். எனவே மனதை அலைய விடாமல் உண்மையான ஞானமும், சுவாசத்தை அலையவிட்டால் உண்மையான யோகமும் போய்விடும். சுவாசத்தை அலையவிடனா உண்மையான ஞானம் கிட்டும், அலைவிட்டுட்டுனா போயிடும். எனவே என் குருவாகிய காலாங்கிநாதர் எனக்கு புத்தி கூறி பிராணாயாமத்தை முதலில் கூறி மூலாதாரத்தையும் மனமும் சுவாசமும் இரண்டும் தான் சிவன் சக்தி என்று கூறி உபதேசித்தார். இந்த மூலாதாரம்தான் சிவன் சக்தி என்ற இரண்டு இது வந்து இருக்கிறது அப்படின்னு யார் சொல்றாரு? காலாங்கிநாதர் சொல்றாரு. காலாங்கிநாதர் அட்டமா சித்து பெற்றவர், திருமூலர் பெருமானுடைய சிஷ்யர்.
காலாங்கிநாதருடைய சிஷ்யர் அவருடைய நம்மளுடைய போகநாதர். அவ்வாறு தன்னுடைய போகநாதர் போகநாதருடைய குரு காலாங்கிநாதர் கூறுறதா சொல்றார். இப்படி சுவாசம் இரண்டையும் ஒன்றாக்கி, இந்த இரண்டையும் மனம் இந்த இதை வந்து ஒன்றாக்கி நிறுத்துவதே மௌனம் என்றார். மனமும் சுவாசத்தையும் ரெண்டும் ஒன்றாக்கி இயக்குறது தான் மௌனம் என்றார். எனவே நீ மூலாதாரத்தில் முயன்று மனதை வைத்து யோகம் செய்தால் பளிச்சென்று லிங்க தரிசனம் கிட்டும். எங்க மூலாதாரத்துல நீ நினைவை நிறுத்தினாதான் உனக்கு லிங்க தரிசனம் கிட்டும். எல்லாரும் வந்து என்ன செய்யறாங்க, ஆக்ஞா ஆக்ஞா ஆக்ஞான்ட்டு ஆக்ஞாவில் நிறுத்தினா என்ன நடக்கும்ன்றதை நான் சொல்றேன். ஆக்ஞாவில் நீங்க நிறுத்தி நீங்க வாசி பழகுனா என்ன நடக்கும்னாக்கா அது மெல்ல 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 சீக்கிரம் வந்து உங்களுக்கு வசப்படாது, வாசி வசப்படாது. அது என்ன பண்ணும், மெல்ல மேலிருந்து கீழே வந்து கீழே இருந்து மேலே வந்து லிஃப்ட் பண்ணும். மெல்ல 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 அதுக்கு நீங்க எட்டுறதுக்கே ஒரு வருடம், ரெண்டு வருடம், மூன்று வருடங்கள் குறைந்தபட்சம் ஆகும். நீங்க இந்த மூலாதாரத்தை டச் பண்ணி மூலாதாரத்திலிருந்து வாசியை மேலேற்ற என்ற நிலையை எட்டுவதற்கு மூன்று குறைந்தபட்சம், நீங்க அதிதீவிர பயிற்சி செய்தால் குறைந்தபட்சம் மூன்று வருடங்களாவது ஆகும். அடிச்சு சொல்றேன். அதுதான். அப்ப நீங்க மேலே மேலே நிறுத்தி நீங்க வந்து கீழே வந்து அதை வந்து இயற்கையா வந்து மேலே ஏறணும் அப்படின்னு நீங்க வந்து முயற்சி செய்யும் பொழுது என்ன நடக்கும்னாக்கா, நீங்க பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. மெல்ல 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 இந்த ஆக்ஞையிலேருந்து விசுத்தியிலேருந்து அப்படியே மெல்ல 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 அப்படியே வாசி இப்படி இப்படி வந்து ஏறி இறங்கிக்கிட்டே இருக்கும். அது என்ன பண்ணும்னாக்கா ஒரு கட்டத்தில் இங்கேருந்து மூலாதாரத்துக்கு வந்து இங்கே இருக்கிறத வந்து லிஃப்ட் பண்ணுறதுக்கு பார்க்கும். லிஃப்ட் பண்ணுறது உடனே பண்ண முடியாது. மூலாதாரத்தை அவ்வளோ சீக்கிரம் அசைக்கவே முடியாது. என்ன பண்ணுவ, கடும் தவம் ஏற்றணும், கடும் தவம் ஏற்றணும். ஊனை உருக்கி உள்வொளி பெருக்கி நீங்கள் வந்து கடும் தவம் ஏற்றணும். கடும் தவம் ஏற்றும் போது அங்கே வந்து விந்து ஆற்றல் வந்து அது வந்து இலகி அது வந்து மூலாதாரத்திலிருந்து ஒரு ஒரு ஆற்றலை வந்து மேலேற்றும். இவ்வளவு கடின பயிற்சி தான் வந்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கிற இந்த விஷயங்கள். ஆனால் இங்கே வர்மவாசி யோகமானது நீங்கள் இவ்வளவும் நீங்கள் வந்து க காலம் கடத்தாமல் எவ்வளவு கஷ்டப்படாத நீங்கள் நீங்கள் எடுத்த உடனே மூலாதாரத்தில் நீங்கள் போயிட்டு நீங்கள் மூலாதாரத்தை இயக்கியே நீங்கள் வந்து மேலேறி நீங்கள் செல்லுங்க அப்படின்னு சொல்லுது.
என்ன நடக்கும்? நீங்கள் மெல்ல மெல்ல இங்கே ஆக்னேயிலேருந்து கீழே வந்து நீங்கள் வந்து மூ மூலாதாரத்தை வந்து அது என்ன பண்ணுன்னா சடனாக ஓப்பன் ஆகும். சடனாக ஓப்பன் ஆகினோடனே ஏறி அடிக்கும், பெருமூளை பகுதியில் அடிக்கும். அடித்து அவன் அவன் பைத்தியம் பிடிச்சி சித்தம்பிரமை பிடிச்சி அவன் வந்து மூளை மூளை வந்து தெளிவில்லாத ஆகி அவன் அவன் வந்து அலைஞ்சிக்கிட்டு இருப்பான். இதுதான் நடக்கும். இதெல்லாம் யாரும் சொல்லி கொடுக்க மாட்டான். எந்த வந்து வர்ம வாசியம் வர்மம் சொல்லி சொல்லி கொடுக்குறவங்களும் இதெல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கே அனுபவம் இருக்காது. அதை அதை பற்றின அனுபவம் சுத்தமாக இருக்காது. நீ கடுந்தவம் ஏற்றினா மட்டும் உனக்கு அந்த அந்த அனுபவம் கிட்டும். இங்கே இருக்கிற வந்து வாசியோகம் பழகிறவங்க தொடர்ந்து ஒரு மூணு நாலு மணி நேரம் வந்து உட்கார உக்காந்தி வா பயிற்சி பண்ணுங்கன்னா யாரும் வந்து உட்கார முடியாது. ஏன்னா எல்லாம் வந்து உலகியலில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் விளம்பரம் தேடிட்டு இருக்காங்க. கடுந்தவம் ஏற்றணும், கடுந்தவம் ஏற்றணும், அதால் மட்டுமே இது சாத்தியம். இங்கே நீங்கள் அதெல்லாம் பண்ணி காலத்தை கழிக்காதீங்க, அதெல்லாம் முட்டாள்தனமான ஒரு முறை அப்படின்றத புரிஞ்சு கொண்டு இங்கே என்ன சொல்றார் போகர் பெருமான், காலாங்கிநாதர், அட்டமாசித்து பெற்றவர்கள் எல்லாம் பயன்படுத்தின முறை இது. மூலாதாரத்தை இயக்கி அதிலிருந்து மெல்ல மெல்ல ஏறுங்கள், வாசியை ஏற்றுங்கள் அப்படின்றாரு. அதுதான் சரியான முறை அப்படின்னு இங்க தெள்ள தெளிவா சொல்றாரு. அதை தான் இங்க வர்ம வாசியோகம் சொல்லிக் கொடுக்கின்றது. ஒவ்வொரு ஒவ்வொரு வாசியினுடைய அணு அணுவாக வந்து இங்க வர்ம வாசியோகம் தெள்ள தெளிவாக எல்லாருக்கும் கற்பிக்கப்படுகின்றது. வர்ம வாசியம் வர்ம முறைப்படி எவ்வாறு மேலேற்றுவது என்பதை சொல்லிக் கொடுக்கின்றது. ஒவ்வொரு வர்ம நுணுக்கங்களையும் பல்வேறு வகையான இந்த வர்ம நூல்களையும் சொல்லி உள்ள எல்லா தொகு தொகு தொகுப்புகளின் அடிப்படையில் வந்து இங்கே எல்லாமே இந்த வர்ம வாசியோகமானது இங்கே வந்து கற்பிக்கப்படுகின்றது என்பதை நீங்கள் வந்து உணர்ந்தணும். உணர்றதுக்கு நீங்கள் வந்து நாங்கள் வந்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து நேரடியாக வந்து நாங்கள் வந்து இப்படி தான் ப இதெல்லாம் வந்து வச்சு சொல்லி கொடுக்குறோன்னது இது வரையிலும் சொல்லி கொடுக்கல. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இன்றைக்கி தான் நான் முத முதல்ல வந்து உங்களுக்கு வந்து இவ்வளோ ரகசியங்கள் உள்ளே இருக்குது, இதெல்லாம் நாங்கள் வந்து வெளியே வந்து சொல்கிறது இல்லை, டைரெக்டாக உங்களுக்கு விதையை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறோம். இதெல்லாம் வந்து சூட்சம ரகசியங்களை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். போகர் ஏழாயிரத்தில் எங்கெங்கெல்லாம் வந்து இதெல்லாம் பற்றி சொல்லியிருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அடுத்தது எட்டு இதழ்கள் நடுவே நந்தி தோன்றும். அப்போ எட்டு இதழ்கள் வந்து மலர மலர்ந்து நந்தி வந்து அங்கே வந்து தோன்றும். அதோடு சுழி நின்ற இடத்தில் மௌனமாக உறங்கும் குண்டலினியானது உன்னுடைய மௌன யோகத்தால் அசைந்து மௌனமாக வாசியை வைத்து சதாசிவன் ஆட்டம் காண்பாய். அந்த குண்டலினி மேலெழும்பி அது ஒரு ஆட்டம் செய்யும். அந்த ஆட்டமானது நீங்கள் அனுபவத்தில் கிட்ட செய்யும். சதாசிவன் ஆட்டம், அது சதாசிவனுடைய ஆட்டம் அந்த மாதிரி இருக்கும். காஸ்மிக் டான்ஸை ஒத்து இருக்கும் அந்த ஆட்டம். இப்போ வர்மவாசி யோகம் நீங்கள் செய்யும்பொழுது அங்கே ஏற்படுகின்ற இந்த உடல் அசைவு இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து சிவதாண்டவமான அந்த தாண்டவத்தை ஒற்றதாக இருக்கும். நீங்கள் ஒரே நாளில் நீங்கள் வந்து எடுத்த உடனே நீங்கள் பயிற்சியின் போது நீங்கள் இயங்குது இல்லையா, உங்கள் உடம்பு வந்து அந்த வாசியை வந்து தன்னார இயக்குது இல்லையா, அந்த இயக்குகின்ற முறைகள் எல்லாம் வந்து இந்த சதாசிவ ஆட்டத்தை ஒத்தது அப்படின்னு சொல்றாரு போகர் பெருமான். இதெல்லாம் வந்து போகர் எல்லாம் நீங்க செய்யற இந்த வர்ம வாசியோகத்தினுடைய எல்லாமே வந்து போகருடைய அணு அணுவான பயிற்சி முறைகள் என்பதை நீங்க தெள்ள தெளிவா உணரணும் அப்படின்றதுக்காக தான் உங்களுக்கு நான் இதை எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அடுத்தது, இவ்வாறு நீ செய்து படிப்படியாக மேலேறி ஆக்ஞை சக்கரத்தில் கருத்துடன் மௌனமாக வாசியை வைக்க சதாசிவன் ஆட்டம் காண்பாய். சிவகாமியின் சிவகாமியின் சக்தியிலிருந்து நடனம் காண்பாள். இவ்விடத்தில் தினமும் சுவாசத்தையும் மனதையும் கருத்துடன் நிறுத்தி பழகினால் ஆகாய வெளியை காண்பாய். இதை விடுத்து அறிவின் மூலம் முன்னேறும் முறையை கேள். அறிவை அமைதியாக வைத்து மனமானது தேறும் வரை பொறுமையாக இரு. அறிவென்பது சாதாரணமானதல்ல. நீ அனைத்தையும் அறிவது அதனால்தான் ஆகும். இந்த அறிவின் மூலம் நீ உணர்ந்தால் உன் உடல் கற்பூரமான தேகமாக மாறும் அப்படின்றாரு. உன் ஜீவனாகிய சிவன் உனக்கு உணவு தருவார். எனவே நீ தினமும் உறுதியோடு மூலாதாரத்தில் சித்தி செய்வாயாக. எங்க சொல்றாரு? மூலாதாரத்தில் சித்தி செய்வாயாக. இங்கதான் பல பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க வந்து மூலாதாரத்துக்கே போவாதீங்க, நாங்க எடுத்த உடனே ஆக்ஞையிலே வச்சுக்கோங்க, அதுதான் மிக மிகப்பெரிய உயர்ந்த இது அப்படின்வாங்க. அது வந்து எவ்வளவு பெரிய என்னது, அதெல்லாம் வந்து அறியாத சிறுவர்களுடைய செயல்கள் என்பதை நீங்க வந்து புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆக்ஞையில் வந்து எடுத்த உடனே ஆக்ஞையில் வந்து கிடையாது. எங்க குண்டலினி சக்தியானது கீழிருந்து மேலேறும். நீங்க மேல இருந்து பிடிச்சி இழுக்கிறதுக்கும் ஒரு பொருளை வந்து கீழிருந்து நீங்க வந்து எடுத்துக்கிட்டு போறதுக்கும் மேலிருந்து பிடிச்சி இழுக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம்தான் இங்க மற்றவங்க செய்கிற வாசியோகத்துக்கும் இந்த வர்ம வாசியோகத்துக்கும் உள்ள வித்தியாசம். ஒரு தென்னங்கண்ணை மேலே இருக்கிற ஆக்னேன்ற மேலே குருத்த மேலே இந்த நுனியை பிடிச்சிக்கிட்டு கீழே இழுத்தா என்ன ஆகும்? டமார்னு புடிங்கி அடிச்சுக்கிட்டு போய் விழுவோம். ஆனால் நீங்கள் மூலாதாரமாகிய அடியில் வந்து நோண்டி அங்கேருந்து மேலே வந்து எடுத்துக்கிட்டு போனீங்கன்னாக்கா நீங்கள் விழமாட்டீங்க. சர்வசாதாரணமாக அழகாக நீங்கள் மேலே போயிட்டு இருப்பீங்க. இவ்வளோதான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லிட்டேன். இதை வந்து புரிஞ்சிக்கணும். புரிஞ்சுக்கிட்டு வர்மவாசி யோகம் எவ்வளவு உண்மையானது தொன்மையானது என்பதை நீங்கள் போகர் ஏழாயிரத்தை படியுங்கள். இதுதான் சொல்லிட்டேன். பாடல் எண் நூ என்ன நீங்கள் பாடல் எண் நாலுல இருந்தே வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு போறாரு. பாடல் எண் நாலுல இருந்தே சொல்லிட்டு போறாரு. ஒவ்வொன்றுத்தையும் சொல்றாரு, சொல்லிட்டு போறாங்க. நீங்க இதுல இருக்கிற கொட்டி கிடக்குது பொக்கிஷங்கள். நீங்க படிச்சு இதுல இருந்து எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சு அறிந்து நீங்க வந்து மேலும் மேலும் வந்து முன்னேறுங்கள். அதை தான் சொல்றோம். இங்க எல்லாமே மூலாதாரம். மூலாதாரத்திலிருந்து சித்தி செய்து செய்வாயாக, மூலாதாரத்தை சித்தி செய்யுங்கள் அப்படின்னு சொல்றாரு. இவ்வாறு நீ ஏமாறாமல் வரிசையாக யோக நிலையில் முன்னேறு. நான் கூறிய ஆதார அச்சரங்களில் கருத்தை நீ வைத்து கூறிய மந்திரத்தை ஜெபித்துக்கொள். அங்கே ஒவ்வொரு ஆதார சக்கரத்தை எப்படி மனோலட்சியிலிருந்து அங்கே மந்திரங்கள் இருக்குது, அதை ஜெபித்துக்கொள். இல்லைனாலும் பரவாயில்ல, நாங்கள் உங்களுக்கு ஷார்ட்கட் சொல்லி கொடுக்குறோம், அதை பயன்படுத்துங்கள். புலன்களை அதன் விருப்பப்படி போக விடாமல் பூட்டி வை. இவ்வாறு நீ செய்யும் ஜோதி தர இவ்வாறு நீ செய்ய ஜோதி தரிசனம் காண்பாய். அவ்வாறு மனமும் கண்களில் மணியும் கூடுவதையே மனோன்மணி என்று கூறுவார்கள். இந்நிலையில் உணர்ந்தால் வேதா வேதாந்தங்களில் கூறப்பட்டுள்ள உண்மை தெரியும் அப்படின்னு சொல்றாரு. விளக்கொளி என்றால் விளக்கொளி அல்ல, மனமும் பார்வையும் ஒன்றி நிற்பதே ஆகும். இந்நிலையில் மனமானது விளக்கில் விழுந்த விட்டில் பூச்சி போன்று அடங்கிவிடும். ஆக இதுவே முத்தியாகும். இதுதான் முத்தி அப்படின்றாரு. மற்ற எதுவும் முத்தி இல்லை, இதுதான் சொல்கிறாரு. இதை தான் இப்படி வந்து போனீங்கன்னா தான் முத்தி கிட்டும். மனம் ஜெயித்தால் மட்டுமே பிறவா நிலை உண்டாகும். மனம் ஜெயிக்கணும். மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். மனம் நீ எதை எண்ணுகின்றாயோ நீ அதுவாக மாறுகின்றாய். ஆக மனம்தான் எல்லாமே. மனம் வந்து ஒடுங்கிடுச்சுன்னா எல்லாமே ஒடுங்கிடும். நீ எல்லாத்தையும் வசப்படுத்திடலாம். ஆக மனதை தான் எல்லாத்துக்கும் காரணம் என்பதை அறிந்து நாம் செயல்பட வேண்டும். ஆ அடுத்தது, இவ்வாறு நான் செய்த நற்குணமாக நிரஞ்சனமாக உரை கடந்து மூலத்தே நின்று யோக சித்தி செய்து பிறவா நிலை கண்டேன். இவ்வாறெல்லாம் யோகம் செய்து அவர் பிறவா நிலை கண்டுட்டாரு. இந்த நிலையை யாரும் எட்டினதே இல்லை. யாரு? என்னுடைய குருநாதர் முதற்கொண்டு இதை எட்டினதில்லை. பல கோடி சித்தர்களும் இதை எட்டினதில்லை. ஏன் என் தாத்தா திருமூலரும் இதை எட்டினதில்லை அப்படின்னு போகர் பெருமான் சொல்றாரு. இதை நீங்க என்ன சொல்றாங்க? பல அமிர்தங்கள் உண்டு, இதனுடைய என்னது இன்பம் அமிர்தங்கள் உண்டு, கோரக்கர் மூலிகைகள் போன்றவைகளை உண்டு பெறக்கூடிய அனுபவ சுகங்களை விட இது வந்து மிக உயர்ந்த ரகமாக இந்த அனுபவங்கள் எல்லாம் கிட்டுது அப்படின்னு போகர் பெருமான் சொல்றாரு. இந்த அனுபவங்கள் நாம் ஒவ்வொருவரும் நாம் வந்து பயிற்சியின் போது நாம் வந்து அனுபவிக்கின்றோம். எல்லாரும் வந்து வர்மவாசி யோகம் செய்யும்போது நீங்கள் வந்து நார்மலாக வந்து நீங்கள் செய்கிற பயிற்சிகள் ஒவ்வொரு நொடியும் புதுவிதமான அனுபவத்தை நீங்கள் கொடுக்கும். நீங்கள் செய்கிறது வந்து நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு என்ன நடக்கிறதுன்றது தெரியாது. ஆனால் நீங்கள் அதை வந்து ரெக்கார்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னாக்கா வாவ் what a miracle அப்படின்னு நீங்கள் வந்து இது பண்ணுவீங்க. அதனால தான் வந்து உங்களை எல்லாரும் வந்து பயிற்சி செய்ய சொல்லி அதை மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து நீங்கள் செய்கின்ற பயிற்சிகள் அது வந்து மிக தீவிரமான ஒரு நிலைக்கு போகலாம், இல்லை அதிதீவிரமான நிலைக்கு போகலாம், இல்லை ரொம்ப லோயஸ்டில் போகலாம். இதை எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணி குறைந்தபட்சம் ஒரு பத்து பதினைந்து நாள்னாச்சும் நாங்கள் என்னுடைய நேரடி தொடர்பில் இருந்து அதை வந்து நீங்கள் பயிற்சி செய்து பயிற்சி செய்து என்கிட்ட வந்து ஒப்பீனியன் வாங்கிட்டு அதுபடி நீங்கள் மேலுக்கு போனீங்கன்னாக்கா எந்த வித சைடு எஃபெக்டும் இல்லாத நீங்கள் மேலுக்கு போகலாம். இல்லை நான் ஒரு ரெண்டு மூணு நாள் செஞ்சு காட்டுவேன், அதுக்கப்புறம் நான் தன்னார வந்து செய்வேன் அப்படின்ட்டு அப்புறம் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா ஐயா குடையுது அம்மா குடையுதுன்னு வந்து நிற்கக்கூடாது. அதனால் சொல்கிறோன்னாக்கா அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும். நடந்துக்கிட்டு நீங்கள் ஒரு பத்து நாள்னாச்சும் குறைந்தபட்சம் பத்து பதினஞ்சு நாள் நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து நீங்கள் வந்து பயிற்சியை என் முன்னாடி செய்து காட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மேலும் மேலும் வந்து நீங்கள் முன்னேறி போகும்போது அது வந்து இருக்கும். சில பேருக்கெல்லாம் தொடர்ந்து வாசி எடுத்துரும். அப்போ எப்படி நிறுத்தணும்னு உங்களுக்கு தெரியாது. அப்போ தெரியாத போது நீங்கள் வசமாக மாட்டிக்குவீங்க. அதனால் மற்ற வாசி யோகம் மாதிரி கிடையாது. மற்ற வாசி யோகம்லாம் நீங்கள் வந்து வாசி எடுக்கிறதுக்கே பல வருஷம் ஆகும். ஒரு குறைந்தபட்சம் மூணு நாலு வருஷம் ஆகும். இங்கே அப்படி கிடையாது, பத்தே நிமிஷத்தில் அடித்து தூக்கிடும். தூக்கிட்டு வேலை வேலை பார்க்கும். அதை நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கே பெரிய உடல் வலிமை வேணும். அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த வர்ம வாசி யோகத்தை பழகணும். வர்ம வாசி யோகமானது போகர் பெருமானுடைய அதிதீவிர பயிற்சியினுடைய உச்ச வடிவம் என்பதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து நீங்கள் மிக கடின ஒழுக்கத்தோடு நீங்கள் வந்து நீங்கள் வந்து பின்பற்ற வேண்டும். அதை தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நீங்கள் வந்து நீங்கள் இது பண்ணுங்க. காகபுஜண்டருடைய வாசியோகங்கள், மற்ற சித்தர்களுடைய வாசியோகங்கள் எல்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஒரு புறம் பார்க்கும்போது, இங்கே போகர் ஸ்கூல்னாக்கா இதுதான் பாடத்திட்டம், இதுதான் சிலபஸ். இந்த சிலபஸில் யாரெல்லாம் வராங்களோ அவங்கெல்லாம் வந்து இந்த நிலைக்கு எட்டி உயர்ந்த நிலைக்கு கொண்டு போவாங்க. இது வந்து அட்டமா சித்து பெற்ற சித்தர்களுடைய ரகசிய முறைகள் என்பதை அறிந்து நீங்கள் வந்து ஒவ்வொருவரும் இந்த பயிற்சியை மேற்கொண்டு பயனடைய வேண்டுகின்றேன். நன்றி, வணக்கம்.